இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு யுனெஸ்கோவால் உலக பாரம்பரிய சின்னம் வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட் என்று அறிவிக்கப்பட்ட கிபி ஆயிரத்தி பன்னிரெண்டு முதல் ஆயிரத்தி நாற்பத்தி நான்கு வரை ஆட்சி செய்து கடல் கடந்து ஆட்சியை விரிவுபடுத்திய சோழ மன்னன் கட்டிய நம் தஞ்சை பெருவுடையாரை விட பெரிய சிவலிங்கம் உள்ள கோவில் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, அது அரியலூர் மாவட்டத்தில் உள்ள கங்கை கொண்ட சோழபுரம் தான். கங்கை கொண்ட சோழபுரத்தில் உள்ள பெரியநாயகி அம்மை உடனுறை சோழீஸ்வரர் பதிமூன்று புள்ளி ஐந்து அடி உயரமும் அறுபது அடி சுற்றளவும் கொண்டவர். அன்னை ஒன்பது புள்ளி ஐந்து அடி உயரமுள்ளவர். சோழீஸ்வரருக்கு அடியில் சந்திரகாந்தக்கல் வச்சிருக்காங்க. இந்த சந்திரகாந்தக்கல் வெயில் காலத்தில் வெப்பத்தை கட்டுப்படுத்தி அறையை குளிர்ச்சியுடனும் குளிர்காலத்தில் சற்று வெம் வெதுவெதுப்பாகவும் வச்சுக்குது. பெரிய கோயிலை விடவும் மிக நேர்த்தியான கட்டிட அமைப்பு கொண்டது. கரண்ட் டெக்னாலஜி, மெஷின்ஸ், கிரேன்ஸ் இது எதுவுமே இல்லாமல் கட்டப்பட்ட பிரம்மாண்டமான கோயிலாகும். எடுத்துக்காட்டாக பார்க்கணுன்னா இங்குள்ள துவார பாலகன் காலால் மிதிக்கிற ஒரு பாம்பு, அந்த பாம்போட வாயில ஒரு யானை இருக்குது. இதனால் அவங்க அந்த உருவத்தை எவ்வளவு பிரம்மாண்டப்படுத்தி சொல்கிறாங்கன்னு தெரியுது. தஞ்சையிலிருந்து எழுபது கிலோமீட்டர் தொலைவில் கங்கை கொண்ட சோழீஸ்வரம் இருக்குது. இந்த கோவில் விமானம் நூற்றி அறுபத்தி ஏழு அடி உயரமுள்ளது. கம்பீரமான கொடிமரமும் தாமரை வடிவிலான பலிபீடமும் இருக்குது. செங்கல் மற்றும் சுண்ணாம்பால் ஆன பெரிய நந்தியை உடையார்பாளையம் பாளையக்காரர்கள் செஞ்சிருக்காங்க. இங்குள்ள திருச்சுற்று மாளிகை ரெண்டு அடுக்குகளோடு இருந்திருக்கு. ஆனால் இப்போ செதிலம் அடைந்து ஒரு அடுக்கு மட்டும்தான் காணப்படுது. இந்த கோயிலுக்கு வடக்க வட கைலாசம் கோயிலும் தெற்க தென் கைலாசம் கோயிலும் இருக்குது. சாளுக்கிய நாட்டை வெற்றி பெற்றதுனால சாளுக்கிய நாட்டிலிருந்து கொண்டு வரப்பட்ட துர்க்கை அம்மன் இங்கே வச்சுருக்காங்க. இந்த கோவிலின் வடக்கு சுவரில் பிரம்மாவும் மேற்கு சுவரில் விஷ்ணுவும் தெற்கில் தட்சிணாமூர்த்தியும் இருக்காங்க. ஒரே கல்லில் தாமரை வடிவில் நவகிரக சிற்பம் இங்கே இருக்குது. உள்ள கிணத்துக்கு கங்கையிலிருந்து தண்ணி கொண்டு வந்து நீர் நிரப்பியிருக்காங்க. சோழீஸ்வரருக்கும் பெரிய நாயகி அம்மைக்கும் அம்மைக்கும் இங்கிருக்கிற கங்கை கிணறிலிருந்து தான் தண்ணி எடுத்து தினமும் அபிஷேகம் பண்ணுறாங்க. இங்குள்ள சிம்ம கிணறு வழியாக உள்ளிறங்கித்தான் அந்த கங்கை தீர்த்த கிணறு இருக்கிற தண்ணியை எடுத்து அபிஷேகம் நடைபெறுகிறது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வட்டம் ஏசாலம்ங்கிற சிற்றூரில் இருக்கிற திரிபுர சுந்தரி உடனமர் ராமநாத ஈஸ்வரர் கோயில் பராமரிப்பு பணியின் போது இதற்கு விடை கிடைச்சது. பதினொன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அன்னைக்கு இருபத்தி மூணு செப்பு சிலைகள், நாலு மணிகள், ஒரு தூபக்கால் கிடைச்சது அந்த கோயிலிருந்து. அது கூடவே பதினஞ்சு ஏடுகள் கொண்ட செப்பேடும் கிடைக்கப்பெற்றது. இந்த செப்பேட்டில் தான் ராஜராஜன் மகன் ராஜேந்திரன் கங்கை கொண்ட சோழபுரத்தை கட்டியதற்கான தெளிவான குறிப்பு பொறிக்கப்பட்டுள்ளது. இது வரலாற்று ஆய்வாளர்களின் ஆர்வத்திற்கு சரியான விளக்கமாக அமைந்தது. ராஜேந்திர சோழனுக்கு கங்கை கொண்ட சோழன், பரகேசரி, யுத்தமல்லன், கடாரம் கொண்டவன் இது போன்ற பட்டப்பெயரும் வழங்கப்படுது. ராஜேந்திரனோட ஆட்சி காலத்தில் பர்மா, அதாவது தற்போதைய மியான்மர், அந்தமான் நிக்கோபார், லட்சத்தீவு, மாலத்தீவு, சுமித்ரா, ஜாவா, மலேயா இங்கெல்லாம் போயிட்டு அவருடைய அரசாட்சியை விரிவுபடுத்துகிறார். இவரோட மகன் ராஜாதிராஜன் சாளுக்கிய அரசரை வெல்லும்போது அதன் நினைவாக ஜதை துவாரபாலகர் சிலை ரெண்டு சிலை செய்கிறார். அதில் இருக்கிற ஒன்று கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்குது, இன்னொன்று திருபுவனம் சர்வேஸ்வரர் கோயிலில் இருக்குது. இவ்வளவு சிறப்பு பெற்ற கங்கை கொண்ட சோழீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா தமிழர்னு தலை நிமிர்ந்து மட்டுமே நாம் வாழ முடியும்.